Karthigaideepam serial November five இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. கார்த்திக் தீபா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் அதை வச்சு தானே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவே இருந்தால் கூட ரெண்டு பேத்துக்கும் தனித்தனியான இண்டிவிஜுவல் விஷயங்கள்லாம் இருக்கும். அவங்களுக்குன்னு ப்ரைவேட்டான விஷயங்களெல்லாம் இருக்கும். அவங்களுக்குன்னு ப்ரைவசியும் தேவைப்படும். என்கிட்ட ஷேர் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தால் நீங்களே என்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பீங்கள்ல, அப்புறம் என்ன அப்படின்னு கார்த்திக் கேட்கவும் தீபா அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. ஏங்க என்னாச்சு அப்படின்னு கார்த்திக் கேட்கவும் இந்தாங்க சார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா அந்த நோட் எடுத்து கார்த்திக் கையில் கொடுக்கவும் கார்த்தியும் அதே மாதிரி வாங்கிக்கிறாங்க. ஓப்பன் பண்ணி அப்படியே பிரித்து படிக்கிறாங்க. முத்தங்கிற தலைப்பில் அப்பா அம்மாவை பற்றி தீபா வந்து எழுதியிருக்காங்க. என்னங்க கவிதையா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும் தெரியல சார், ஆனால் நான் அப்படி நினச்சி தான் எழுத முயற்சி பண்ணேன் அப்படின்னு தீபா சொல்லவும் எனக்கு இது கவிதையானாலும் தெரியல, ஆனால் உங்களோட தாட் ப்ராசஸ் ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க கார்த்திக். Thank you சாருங்கிறாங்க தீபா. ஆமாம் என்ன திடீர்னு கவிதையெல்லாம் அப்படின்னு கார்த்திக் கேட்கவும் அது ஒன்றும் இல்லை சார், நியூஸ் பேப்பரில் கவிதை போட்டி ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. அதில் முத்தம்ங்கிற தலைப்பில் கவிதை எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. அதுதான் நானும் சும்மா தானே இருக்கேன், சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன் சார் அப்படின்னு தீபா சொல்ல நல்லா ட்ரை தாங்கிறாங்க கார்த்திக். இன்னொரு பக்கம் இனியன் ஒரு நாலஞ்சு பசங்களோட சேர்ந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு பையன் பவுலிங் போட்டுட்ருக்காங்க, இனியன் வந்து பேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைமில் தர்மலிங்கம் வந்து அவங்கள கிராஸ் பண்ணுறாங்க. டே பார்த்து விளையாடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் பவுலிங் போடவும் இனியனோட நெஞ்சு மேலே பால் பட்டு அப்படியே கீழே மயங்கி விழுந்துடுறாங்க இனியன். எல்லா பசங்களும் சத்தம் போடவும் உடனே போயிட்டு இருந்த தர்மலிங்கம் திரும்பி ஓடி வந்து இனியா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இனியனை தூக்குறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் தீபா கிட்ட ரெகுலராக இந்த மாதிரி எழுதுற பழக்கம்லாம் இருக்கா அப்படின்னு கேட்கவும் அப்பப்போ இதெல்லாம் எழுதுவேங்கிறாங்க தீபா. இன்னும் எனக்கு தெரியாமல் என்னென்ன டேலண்ட்டு உங்களுக்குள்ள மறைச்சி வச்சிருக்கீங்களோ தெரியல. உடனே தீபா சிரிக்கவும் என்னங்க நானே உங்களோட ஒவ்வொரு டேலண்ட்டாக தெரிஞ்சுக்கிட்டு சர்ப்ரைஸ் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அதானே அப்படின்னு கார்த்திக் கேட்க அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார், அப்படியெல்லாம் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எனக்குள்ள திறமையெல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறப்போ எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க தீபா. என்னங்க தன்னடக்கமா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும் அப்படியெல்லாம் இல்லை சார் அப்படின்னு சொல்லவும் சரிங்க பாட்டு சுமாராக பாடுவேன்னு சொன்னீங்க, ஒருவேளை உங்களுக்கு சுமாராக தெரியுறது எனக்கு சூப்பராக கூட தெரியலாம், எதுக்கும் ஒரு வாட்டி பாடி காட்டுங்களேன் அதையும் தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க கார்த்திக். ஆமாம் பாட்டி வீட்டில் மலரோட போட்டி போடுறதுக்கு என்ன பாட்டு பாடலான் இருந்தீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்கவும் அது வந்து மீனாட்சி அக்கா ரெண்டு மூணு சொன்னாங்க அப்படின்னு தீபா சொல்லவும் மீனாட்சி அண்ணியா அப்போ நீங்கள் பல்லவி கிட்ட பேசலையா அப்படின்னு கார்த்திக் கேட்க இல்லை சார் அது வந்து நான் கால் பண்ணலான்னு தான் இருந்தேன் அப்படின்னு தீபா சொல்லவும் அப்போ நீங்கள் பேசல அப்போது பல்லவியும் மலர் லிஸ்ட்ல சேர்த்திட்டீங்களா அப்படின்னு கேட்க அச்சச்சோ அப்படியெல்லாம் இல்லை சாருங்கிறாங்க தீபா. புரியுது, பொண்ணுங்களோட உலகம் வித்தியாசமானது, நீங்கள் சராசரி பொண்ணாக இருக்க மாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் அப்படி இல்லைங்கிறாங்க கார்த்திக். அச்சச்சோ நான் அந்த அளவுக்கெல்லாம் யோசிக்கல சாருங்கிறாங்க தீபா. சரி விடுங்க, நீங்கள் என்ன பாட்டு பாடலான்னு யோசிச்சிங்க, அதில் ஒரு ரெண்டு லைன் பாடுங்க அப்படின்னு கார்த்திக் கேட்கவும் தீபா அப்படியே தடுமாறி இப்போவா சார் அப்படின்னு தீபா கேட்க இல்லைங்க ஜோசியரை கூப்பிட்டு நாலு நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பாடுறீங்களா அப்படின்னு கேட்கவும் சார் நீங்கள் ரொம்ப தான் கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு தீபா சொல்ல அப்புறம் என்னங்க பாடுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல தீபா நல்லா யோசிச்சு பார்த்துட்டு சார் இன்னொரு நாள் பாடுறேங்கிறாங்க. கார்த்தியும் அப்படியே தீபாவை பார்த்துட்டு சரிங்கிறாங்க. சாரி சார், இன்னொரு நாள் பாடுறேங்கிறாங்க. தீபா சரிங்க, நீங்கள் நல்ல மூடில் இருக்கீங்க, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, உங்கள் கவிதையை கம்ப்ளீட் பண்ணி போட்டிக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த நோட்டை கொடுத்து, ஆமாம் அப்பா அம்மா முத்தமெல்லாம் எழுதிட்டீங்க, அடுத்து அப்படின்னு கார்த்திக் கேட்கவும் தெரியல சார், மழலை முத்தம் இப்படி ஏதாச்சும் தான் யோசிக்கணுங்கிறாங்க தீபா. அப்போ உங்கள் லிஸ்ட்டில் நமக்கெல்லாம் இடம் கிடையாது இல்லை அப்படின்னு கார்த்திக் கேட்கவும் ஆசை தான், ஆனால் என்னன்னு எழுதுவேங்கிறாங்க தீபா வெக்கப்பட்டுக்கிட்டே. கார்த்தியும் தீபாவையே பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த டைமில் தீபாவோட ஃபோன் ரிங் ஆகவும் என்னன்னு தீபா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. தீபா இனி எனக்கு நெஞ்சில் அடிபட்டுருச்சு, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்லவும் தீபா அப்படியே பதறி போயிடுறாங்க. உடனே கார்த்தி தீபா ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி, மைதிலி, தர்மலிங்கம் மூணு பேரும் இனியனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. உள்ள டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜானகி ஒரு பக்கம் அழுதுட்டே இருக்காங்க. மைதிலி அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஒன்றும் ஆகாதத்த, நீங்க கவலைப்படாதீங்க, அதான் டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்களே, உயிருக்கு எந்த ஆபத்தும் இருக்காது அப்படின்னு மைதிலி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த நேரத்துல கார்த்தி தீபா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. தீபாவும் இனியா அப்படின்னு சொல்லிட்டு டோரு கிட்ட நின்று அப்படியே எட்டி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்பா என்ன நடந்துச்சுப்பா அப்படின்னு தீபா கேட்கவும், ஒன்றும் இல்லம்மா, எல்லாரும் வெளியே விளையாண்டுருந்தாங்க, கரெக்டாக இனியனோட நெஞ்சில் அந்த டைமில் பால் வந்து பட்டுருச்சு, மயங்கி விழுந்துட்டான், அதனால ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்லவும் தீபாவும் அப்படியே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஏங்க அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, அதான் இவங்கெல்லாம் இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாங்கல்ல ஒன்றும் ஆகாதுன்னு, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்காங்க தீபா கிட்ட. கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பார்த்து முடிச்சு டாக்டரும் வெளியே வராங்க. டாக்டர் என்ன ஆச்சு, இப்போ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்போ பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ பல்ஸ் எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு, ஸ்கேன் ரிப்போர்ட் வந்ததும் பார்த்துட்டு சொல்கிறேன், நீங்கள் போய் டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் சரின்னு எல்லாரும் இனியனை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாங்க. இனியா இப்படி எல்லாரையும் பயப்படுத்திட்டியேடா அப்படின்னு மைதிலி ஜானகி எல்லாரும் இனியன் கிட்ட கேட்க இனியன் அப்படியே சைலண்டாவே இருக்காங்க. என்னடா பால் பட்டு ரொம்ப வலிக்குதா அப்படின்னு தீபா கேட்கவும், இல்லக்கா அந்த பால் படுறதுக்கு முன்னாடியே எனக்கு மயக்கம் வர மாதிரி தான் இருந்துச்சுங்கிறாங்க இனியன். என்ன மயக்கம் வர மாதிரி இருந்துச்சா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், ஆமா மாமா அப்படின்னு இனியன் சொல்ல, ஆமாங்க காலையில சாப்பிடவே இல்லை, சரியா டைமுக்கு சாப்பிட்றதே இல்லைங்கிறாங்க மைதிலி. என்னடா இனியா கரெக்டாக டைமுக்கு சாப்பிடணும்ல அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்கவும் கரெக்டாக ஃபோன் வருது கார்த்திக்கு. கார்த்திக் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு நர்ஸ் கொஞ்சம் மெடிசன்ஸ் எல்லாம் எழுதி கொடுக்குறாங்க தர்மலிங்கத்தோட கையில. கார்த்திக் நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்றாங்க. இல்லைங்க மாப்பிள்ள பரவாயில்ல நான் வாங்கிட்டு வந்துக்கிறேங்கிறாங்க தர்மலிங்கம். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குற கொடுங்க அப்படின்னு கார்த்திக் கேட்கவும் வேண்டவே வேண்டாங்கிறாங்க தர்மலிங்கம். சார் உங்களுக்கு ஏதோ கால் வந்துட்டே இருக்கு, நீங்க அதை பாருங்க, ஏதாவது முக்கியமான காலா இருக்க போகுது அப்படின்னு தீபா சொல்லவும் சரின்னு கார்த்திக்கும் வெளியே போய் அட்டன் பண்ணி பேசிட்டு வராங்க. அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்ல தீபா, மைதிலி, ஜானகி எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. அந்த டைம்ல கார்த்திக்கும் வந்துடுறாங்க. தர்மலிங்கமும் மெடிசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. என்ன சார் ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான காலா அப்படின்னு தீபா கேட்க, ஆமாங்க ரெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தேன், அதுக்கு தான் கால் பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லவும், சார் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா அப்போ நீங்கள் கிளம்புங்கிறாங்க தீபா.
இல்லைங்க ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டே போகிறேங்கிறாங்க கார்த்திக். இல்லை சார் பரவாயில்ல, நான் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு தீபா சொல்லவும் மைதிலி, ஜானகி, தர்மலிங்கம் எல்லாருமே அதே மாதிரி சொல்கிறாங்க. மொத்தமாக பில்லெல்லாம் எவ்வளோன்னு பார்த்துட்டீங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், மாப்பிள்ளை தம்பி நீங்கள் எது கேட்குறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. ஒருவேளை என்கிட்ட புரட்ட முடியாத சூழ்நிலையாக இருந்தால் நான் உங்ககிட்ட தான் கேட்பேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கிளம்புங்க, இப்போ கிளம்புனீங்கன்னா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல சரின்னு கார்த்தியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்தியும் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி நான் வந்துடுவேன், மீட்டிங்கெல்லாம் கேன்சல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லவும், சார் நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் மீட்டிங் கேன்சல் பண்ண சொன்னீங்களா, ரொம்பவே பயந்துட்டேன் சார் அப்படின்னு அங்கே ஒர்க் பண்ணுறவர் சொல்லவும், இல்லைங்க நான் கரெக்டாக டைமுக்கு வந்துடுவேங்கிறாங்க கார்த்திக். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரிப்போர்ட் வந்துருச்சு, இனியனோட பேரண்ட்ஸை வர சொல்லுங்க அப்படின்னு டாக்டர் சொல்லி அனுப்புறாங்க. நம்ம எல்லாரும் போவேணாம், நான் மட்டும் போறேங்கிறாங்க தர்மலிங்கம். இல்லை இல்லை தீபா நீயும் கூட போ அப்படின்னு சொல்லிட்டு தீபாவையும் தர்மலிங்கத்தையும் அனுப்பி வைக்கிறாங்க மைதிலி ஜானகி. இனியனுக்கு ஆல்ரெடி சர்ஜரி பண்ணியிருக்கு, மெடிசின்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுக்கிறானா அப்படின்னு டாக்டர் கேட்கவும், அதெல்லாம் கரெக்டாக தான் எடுக்கிறான் டாக்டருங்கிறாங்க தீபா. இல்லை டாக்டர், ஒரு வாரமாக அவன் சரியாக மெடிசன்ஸ் எடுத்துக்கிறது இல்லை, இவன் தான் இப்போ நல்லா இருக்கானே, திரும்பவும் ஏன் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன் எடுக்கிறத நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, சார் இப்படியெல்லாம் பண்ணவே கூடாது, ஆறு மாதம் கம்பல்சரி மெடிசன்ஸ் எடுத்தே ஆகணும், அடுத்த செக்கப்புக்கு வரும்போது எப்போ நிப்பாட்டலாங்கிறத நாங்களே சொல்லிடுவோம், அது வரைக்கும் நீங்கள் எடுத்து தான் ஆகணுங்கிறாங்க. சரிங்க சார், இனிமேல் நாங்கள் கரெக்டாக பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா தர்மலிங்கம் ரெண்டு பேரும் அங்கேருந்து வெளியே வராங்க. என்னப்பா நீங்கள் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, அவனுக்கு ஏன் சரியாக மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்கல அப்படின்னு தீபா கேட்டுட்டு இருக்கவும், அப்பாவை திட்டாதேங்கிறாங்க ஜானகி. அம்மா இப்போ உள்ள டாக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா, இனி என்னோட உயிரோட நீங்கள் விளையாண்டுருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, உயிருக்கே ஆபத்துன்னு சொல்கிறாங்க அப்படின்னு தீபா சொல்ல ஜானகி அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.